திடீர்னு ஆளே மாறின சீரியல் நடிகரும் பிக்பாஸ் பிரபலமுமான Dinesh தெறிக்கிற லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஆக்சுவலாக Dinesh கோபால்சாமி பார்த்தீங்கன்னா தமிழில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மகான் அப்படிங்கிற சீரியல் மூலியமாக நடிகராக அறிமுகமானார். அதுக்கப்புறமா புது கவிதை, பிரிவும் சந்திப்போம், பூவே பூச்சுடவா, நாச்சியார்புரம் இந்த மாதிரியான நிறைய சீரியல்ஸில் பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வந்தார். அதுக்கப்புறமா விஜய் டிவி பிக்பாஸ் ஷோலையுமே பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டார். இவர் தன் கூட பிரிவோம் சந்திப்போம் சீரியலில் நடித்த நடிகை ரச்சிதாவை பார்த்தீங்கன்னா காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சிட்டாங்க. பிக்பாஸ் ஷோக்கு அப்புறமா மனைவியை பிரிஞ்ச இவர் புதுசாக கார் ஒன்று வாங்கியிருந்தாரு. தன்னுடைய அம்மா அப்பாவோட போயிட்டு காரை வாங்கினவர் அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோக்களை வெளியிட ரசிகர்கள் வாழ்த்து சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ Dinesh பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு டெரர் லுக்குக்கு வந்துட்டு மாறி இருக்கிறாரு. அதாவது மொட்டை எல்லாமே போட்டுக்கிட்டு மாஸ் லுக்கில் இருக்கிற இவருடைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. சூப்பர் லுக் டெரராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லுக்கு வந்துட்டு பயங்கரமாக கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனவே நடிகர் Dinesh அவர்கள் இந்த லுக்கில் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.